ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என்னுடைய youtube சேனலில் நான் வந்து சம்பளம் வாங்கிட்டேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட வந்து லைவ் போடும்போது கேட்குறாங்க, கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருக்காங்க. நான் வந்து யூடியூப்பில் சம்பளம் வாங்கிட்டேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்னுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து காமிக்கும். நிறைய பேர் வந்து உங்கள் வீடியோ எனக்கு வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் youtube channel ஆரம்பித்து ஒரு வருஷமும் 8 மாதமும் ஆகுது. நான் வந்து ஃபஸ்ட்டு மானிட்டேஷன் வந்து 2 டைம் நான் மானிட்டேஷன் வாங்கினேன். ஃபஸ்ட்டு மானிட்டேஷன் என்னோடது போயிடுது. அதுக்கப்புறம் ரெண்டாவது மறுபடியும் வந்து மானிட்டேஷன் வாங்கினேன். எதனால் ஃபஸ்ட்டு மானிட்டேஷன் போச்சுன்னா, youtube ஆரம்பித்து 7 மாதத்தில் நான் ஃபஸ்ட்டு மானிட்டேஷன் வாங்கினேன். கிடுக்கிடுன்னு வந்து நிறைய வாட்ச் ஹவர்ஸ் ஏறிச்சு, மானிட்டேஷன் வாங்கினேன். அப்புறம் வந்து மானிட்டேஷன் வாங்கின பிறகு சில வீடியோக்கள் நான் இருக்கிற வீடியோ போட்டிருக்கிறேன். ரிப்பீட்டட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு youtube என்னுடைய மானிட்டேஷனை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிப்பீட்டட் கண்டென்ட்னா நான் என்ன வீடியோ போட்டேன்னா, சைலண்ட்டாக வீடியோ போட்டுட்டேன். எழுத்து மூலயமா வீடியோ போட்டுட்டு எந்த ஒரு சவுண்டோ மியூசிக்கோ என்னுடைய வாய்ஸோ எதுவும் கொடுக்காம நான் வந்து வீடியோ போட்டுட்டேன். அதனால் ரிப்பீட்டட் கண்டென்ட் போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மானிட்டேஷனை எடுத்துட்டாங்க. 3 மாதம் என்னுடைய சேனலை வந்து பிளாக் பண்ணி விட்டுட்டாங்க. எதுவுமே என்னால் பண்ண முடியல, வியூஸ்லாம் எதுவுமே போகல. அதுக்கப்புறம் மறுபடியும் 3 மாதம் கழித்து நீங்கள் ரீ அப்ளை பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் 3 மாதம் கழித்து ரீ அப்ளை பண்ணும்பொழுது என்னுடைய மானிட்டேஷன் வந்து 4000 மணி நேரம் ரீச் பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா, அந்த 4000 மணி நேரம் வந்து போயிடுது. என்னென்னா 3 மாதமாக வியூஸ் போகாமல் வீடியோ போட முடியாமல் நான் இருந்ததுனால என்னுடைய 4000 மணி நேரம் ரீச் பண்ணி வச்சிருந்தது குறைஞ்சி போச்சு, 2000 மணி நேரமாக குறைஞ்சி போச்சு. அதனால் என்னால் ரீ அப்ளை பண்ண முடியல. மறுபடியும் அதுக்கப்புறம் வந்து நிறைய லைவ் போட்டு நிறைய வீடியோ போட்டு மறுபடியும் 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து நான் மறுபடியும் மானிட்டேஷனை வந்து வாங்கினேன். மானிட்டேஷன் வாங்கி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆகுது. மறுபடியும் மானிட்டேஷன் வாங்கி 6 மாதம் ஆகுது. நான் இன்னும் சம்பளம் வாங்கலை. சம்பளம் வந்து ஆட் ஆகிட்டு இருக்குது. நம்ம வந்து $50 மேலே ரீச் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் நாம் வந்து யூடியூப்பில் சம்பளம் வாங்க போகிறோம். என்னுடைய சம்பளம் வாங்கின பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்கிறேன், எவ்வளோ வந்து நமக்கு அது என்னென்னமோ எதுக்கு காசுலாம் எடுப்பாங்களாம், வெளிநாட்டிலேருந்து நமக்கு வந்து காசு வர்றதுனால காசுலாம் ஏதோ பிடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் பிடிப்பெல்லாம் போக எவ்வளோ நான் சம்பளம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். நான் எவ்வளோ காசு வாங்கினது கரெக்டாக சொல்லிடுவேன், சரிங்களா? எல்லோரும் மறைச்சி சொல்லுவாங்க, நான் அப்படிலாம் மறைக்கலாம் மாட்டேன். கரெக்டாக நான் எவ்வளோ சம்பளம் வாங்கினேன், எப்போ வாங்கினேன் அப்படின்றத உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோவாக போடுவேன். சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ நான் வீடியோ சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து என்னுடைய மானிட்டேஷன் வாங்கி இவ்வளோ நாள் ஆகுது. இன்னும் நான் வந்து சம்பளம் வாங்கலை. ஆனால் வந்து இன்னும் இந்த மாதமோ அல்லது அடுத்த மாதமோ நான் சம்பளம் வாங்கிடுவேன். வாங்கின பிறகு உங்களுக்கு நான் வீடியோவாக நான் எடுத்து போடுவேன், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.